நான் சொல்கிற இந்த 5 பொருளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா இரத்த கொதிப்பு, இரத்த அடைப்பு, அஜீரண கோளாறு இந்த மாதிரியான பிரச்சனை வந்து முழுமையாக வெளியே வரலாம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இருதய அடைப்பு, அதாவது என்னென்னா கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ராலில் நம்ம எப்படி ரத்தத்துலேருந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது சார், என்னெல்லாம் பண்ணலாம், நிறைய டிப்ஸ் இருக்குது. அதில் இப்போ ரொம்ப முக்கியமான டிப்ஸு, ஒரு சிலருக்கு வந்து ஹார்ட் பிளாக் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு சில மருத்துவ முறைகள்லாம் கையாண்டிருப்பீங்க. நிறைய பேர் தொடர்ந்து பல வருடங்களாக மெடிசன் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் தயவுசெய்து நான் சொல்கிற சில விஷயங்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இந்த விஷயத்துலேருந்து நார்மலாகவே ரெக்கவரி ஆகிடும் ஃபுட்டில். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம சொல்கிற மருத்துவ முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இருதயம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புக்கும் ரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்புகிறதும் அதை சக் பண்ணுறதும் அதனுடைய வேலை. ஓகேவா? ஸோ அந்த இருதய அடைப்பு அப்படிங்கிற பிரச்சனையாக இதுக்கப்புறம் லைஃப் லாங் நம்ம யாரும் அந்த அந்த விஷயத்துக்காக போகக்கூடாது. அதுக்கான ஒரு அற்புதமான ரெமடி தான். ஸோ இந்த இருதய அடைப்புக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ்ன்னு என்னென்னு பார்த்தோம்னா சிம்பிளான ரெமடி தாங்க. இஞ்சி பூண்டு, எலுமிச்சம்பழ சாறு, ஆப்பிள் வினிகர், தேன், இது எல்லாமே சம அளவு. 50 mlனா எல்லாமே 50 ml அந்த அந்த கணக்கில் ரேஷியோவில் நம்ம எடுத்துக்கணும். இஞ்சின்னா 50 கிராம், பூண்டு 50 கிராம் சாறு. ஐ மீன் நான் சொல்கிறது எல்லாமே லிக்யூட் ஃபார்மில். இஞ்சி 50 மில்லி, பூண்டு 50 மில்லி எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழ சாறு 50 மில்லி எடுத்துக்கோங்க. ஆப்பிள் வினிகர் 50 மில்லி எடுத்துக்கோங்க. தேன் 50 மில்லி. இது மொத்தத்தையும் எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். இதை காலை மாலை ஒரு ஸ்பூன் சுடுதண்ணில் கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. எப்படிப்பட்ட பிளாக்காக இருந்தாலும் சரிங்க, பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமாக சாப்பிடுங்க. இது சாப்பிட்டதுக்கப்புறம் நல்ல சேஞ்சஸ் தெரியும் உடம்புல. என்னென்னா நிறைய பேர் பயந்துருவாங்க, என்னென்னா அது இது மாதிரிலாம் சாப்பிட்டா ஒரு வேறு என்னவோ இஞ்சி சாப்பிட்டா பூண்டு சாப்பிட்டா புண்ணாயிடுமே, இல்லை வேறு மாதிரி. அதாவது ஒரு பொருளை சிங்கிளாக சாப்பிட்றதுக்கும் முக்கூட்டு கலவையாக சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது தான் வெத்தலை பாக்கு போட சொல்லுவாங்க. வெத்தலை மட்டும் சாப்பிட்டா ரிசல்ட் இல்லை, பாக்கு மட்டும் சாப்பிட்டாலும் வேறு மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். வெத்தலை பாக்க சொன்னாமல் இந்த மூணுமே வந்து காம்பினேஷனில் சாப்பிடும்போது அது வேறு ரிசல்ட் கிடைக்கும். அந்த காம்பினேஷன் நமக்கு எந்த ஒன்றும் பண்ணவே பண்ணாது. பாடி எந்த விதத்தில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இஞ்சி பூண்டு, எலுமிச்சம்பழ சாறு, ஆப்பிள் வினிகர் ப்ளஸ் தேன், இந்த மூணுத்தையும் லிக்விட் ஃபார்மில் 50 மில்லினா 50 மில்லி எடுத்து அழகாக ஒரு 100 ml தண்ணியில் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து சுடு தண்ணி நல்லா வெது வெதுப்பான சுடு தண்ணியில் கலந்து நீங்கள் டெய்லியும் காலைல சாயந்தரம் 2 வேளை சாப்பிட்றது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பிளாக்காக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் பயப்படாதீங்க. இதுக்கப்புறம் ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை பிளாக்கு அதெல்லாம் யாருமே ஃபீலே பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிள் மெத்தட். அப்படி இல்லை சார் எல்லாம் செய்ய முடியல சார், நான் எப்படி சார் செய்கிறது அப்படின்னா ஒரு ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். ஏன்னா இருக்கிறதுலே நம்ம வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தினா மட்டும்தான், ரத்தத்தில் கொழுப்பு, ரத்தம் சுத்தமாக இருந்தால் எந்த நோயும் வராதுங்க. சிம்பிள். ஓகேவா? இந்த ரத்தத்தை சுத்தப்படுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான். அது இல்லாமல் ரத்தத்தில் தேவையில்லாத கொழுப்பு, ஹை பிளட் ப்ரெஷர் சரியாகும், இதய அடைப்பு சரியாகும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அந்த வாத நோய் சொல்லுவாங்கல்ல, வாத நோய்க்கு முக்கியமான அடைப்பு இருந்தானே வாதமே வரும். அடைப்பு இல்லை, ப்ராப்ளமே இல்லை அப்படின்னா எப்படி வரும்? வரவே வராது. ரத்தம் சுத்தமாக இருந்தால் எந்த நோயுமே வராது. ஸோ மீண்டும் இதே போல் நல்ல ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.